வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, செந்தில் பாலாஜிக்கு எதிராக நிற்கும் பென் டிரைவர், அமலாக்கத்துறை சொன்ன பாயிண்ட், நீதிபதியின் தீர்ப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். செந்தில் பாலாஜி வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பென் டிரைவரில் வேலைவாய்ப்பு தொடர்பாக யார் யாரிடமிருந்து எவ்வளவு தொகை பெறப்பட்டது, அவர்களது பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை வாதங்களில் முன்வைத்துள்ளன. செந்தில் பாலாஜியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பென் டிரைவரில் இருந்து தகவல் திருத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டாலும் அதனை ஏற்க நீதிபதி அல்லி மறுத்துவிட்டுள்ளார். அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் தடை சட்டத்தின் கீழ் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை கடந்த ஆகஸ்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதன் பிறகு அவருக்கு ஜாமீன் கோரி 2 முறை தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மூணாவது முறையாக ஜாமீன் கோரி முதன்மை ஆய்வு நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் நீதிபதி எஸ் அல்லி முன்பு இன்று வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஆர்மியா சுந்தரம் இந்த வழக்கில் ஆவணங்களை திருத்தப்பட்டுள்ளன, அதற்கான ஆதாரங்களையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. செந்தில் பாலாஜியின் வங்கி கணக்கிலிருந்து உண்மையான தொகையை திருத்த பொய்யான புகார்கள் அளிக்கப்பட்டது. குற்றம் நடைபெற்ற குறிப்பிடும் அந்த ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வங்கி பரிவர்த்தனைகளையும் இந்த வழக்கில் அமலாக்கத்துறையின் சேர்த்துள்ளனர். செந்தில் பாலாஜியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவரிலிருந்து தகவல் திருத்தப்பட்டுள்ளன. அதேபோல விவசாயம் மூலம் கிடைத்த வருமானத்தை அமலாக்கத்துறை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆவணத்தில் உள்ள தேதிகளை அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு ஏற்றுவது போல மாற்றியுள்ளன. எனவே இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். அப்போது அமலாக்கத்துறையிலிருந்து ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் AR Sundaresan 2016, 2017 ஆகிய ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் குறிப்பிட்ட வங்கி கணக்கிலிருந்து பல லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. அவரது வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பென்டிரைவரில் வேலைவாய்ப்பு தொடர்பாக யார் யாரிடமிருந்து எவ்வளவு தொகை பெறப்பட்டதோ அவர்களது பெயர்கள் உள்ளிட்ட விவரங்களும் இடம்பெற்றிருந்தது. செந்தில் பாலாஜியின் சட்டவிரோதமாக பணம் பெற்றார் என்பதற்கு முகாந்திரமாக உள்ளது. அதற்கான அனைத்து ஆவணங்களும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. செந்தில் பாலாஜியிடம் விசாரணை முடிந்துவிட்ட வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. இதனால் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மாற்றமும் நிகழ்த்தப்படவில்லை என்று வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருந்தபோது கூட ஜாமீன் வழங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை மாற்றம் எதுவும் இல்லை என்பதால் ஜாமீன் கோரும் மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிட்டுள்ளன.
மூன்றாவது முறையாக ஜாமீன் மீது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் பொங்கலுக்கு வீட்டிற்கு வந்து விடுவார் என்று நம்பிக்கையுடன் இருந்த செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் சோர்வடைந்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.